மோடி என்ன கேரண்டி கொடுப்பார்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி என்ன கேரண்டி கொடுப்பார்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கோபாலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பார் அது எங்களால் கேரண்டி கொடுக்க முடியும் மோடி என்ன கேரண்டி கொடுப்பார்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் மோடி கேரண்டி கொடுப்பாங்க மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா தமிழ்நாட்டை டாஸ்மாருக்கு டிஆர் பாலுனுடைய இருந்து காப்பாற்றுவோம் என்ற கேரண்டி கொடுப்பார் மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா ஒண்ணுமே இல்லைன்னைக்கு பாருங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சோஷியல் மீடியா ஆடு திராவிட முன்னேற்றக் கழகம் சோஷியல் மீடியாவில ஆடு மட்டுமே சோஷியல் மீடியா அட்வடைஸ்மெண்ட் இதை திறந்தீங்கன்னா தான் வர்றாரு இந்தியாவை காப்பாற்றலான்னு வரதில்லண்ணே அதுக்கு வந்து ஏழு கோடியே முப்பத்தொம்போது லட்சம் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருக்காங்க எந்த கம்பெனியில் செலவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாப்புலர்ஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரீஷன் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஷேர் இந்த மாதிரி குரோனி கேப்டல்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவார் மருமக மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்றது மோடி கேரண்டி கொடுப்பாரு மோடி வேற என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டில் பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை அடக்குவாருங்கிற கேரண்டி கொடுப்பாரு மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழிப்பேன்னு கேரண்டி கொடுப்பாரு மோடி என்ன கேரண்டி கொடுப்பா சொல்லிட்டே போலாமே வேண்டாம் ஒரு நேரம் இருக்கு எனக்கு ஒரு நேரம் இல்லை அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பார் அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பட்டியலின சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தலியா தமிழ்நாட்டில் எதிர்க்கு இத்தனை பட்டியலன சகோதர சகோதரிகள் ஒரு தேசிய கொடியை கூட அவங்களால ஏத்த முடியல வேங்கவேல் நடந்து எத்தனை நாள் சக்கியூசியா பிடிக்கல தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இரட்டை டம்ளர் முறை இருக்கு இதுக்கு ஸ்டாலின் கேரண்டி கொடுப்பாரா கொடுக்க மாட்டார் ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் உப்பு சப்பு இல்லாத கேரண்டி மக்களுக்கு தெரியும் ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதை நான் மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கோபாலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பார் அதனால கேரண்டி கொடுக்க முடியும் மோடி என்ன கேரண்டி கொடுப்பார்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்தியிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் மோடி கேரண்டி கொடுப்பாங்க மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா தமிழ்நாட்டை டாஸ்மாக்கு டிஆர் ஆர் பாலுனுடைய சாராயாலையிலிருந்து காப்பாற்றுவோம் என்ற கேரண்டி கொடுப்பாங்க மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா ஒன்றுமே இல்லை பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சோஷியல் மீடியா ஆடு திராவிட முன்னேற்ற கழகம் சோஷியல் மீடியாவில் ஆடு மட்டுமே சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் இதை திறந்தீங்கன்னா ஸ்டாலின் தான் வர்றாரு இந்தியாவை காப்பாற்றலாம் வருது அதுக்கு வந்து ஏழு கோடியே முப்பத்தொம்பது லட்சம் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருக்காங்க எந்த கம்பெனியில் செலவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாப்புலர்ஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரீஷன் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஷேர் இந்த மாதிரி குரோனி கேப்டன்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவாங்க மறுமக மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்றது மோடி கேரண்டி கொடுப்பாரு மோடி வேற என்ன கேரண்டி கொடுப்பாருனா தமிழ்நாட்டில் பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை அடக்குவாருங்கிற கேரண்டி கொடுப்பாரு மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருங்கன்னா தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழிப்பேன்னு கேரண்டி கொடுப்பாரு மோடி என்ன கேரண்டி கொடுப்பா சொல்லிட்டே என்ன வேண்டாம் உங்க நேரம் இருக்கு எனக்கு உங்க நேரம் இல்லை அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பாரு அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பட்டியல சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தலையா தமிழ்நாட்டில் எதற்கு இத்தனை பட்டியலின சகோதர சகோதரிகள் ஒரு தேசிய கொடியை கூட ஏற்ற முடியல வேங்க வேல் நடந்து எத்தனை நாள் சக்யூஸ்டியா பிடிக்கல தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இரட்டை தமிழர் முறை இருக்கு இதுக்கு ஸ்டாலின் கேரண்டி கொடுப்பாரா கொடுக்க மாட்டார் ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் உப்பு சப்பு இல்லாத கேரண்டி மக்களுக்கு தெரியும் ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதில் முடிவாக்கலாம்